வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கிற ஒரு குட்டி நாடு தான் Israel. உலகளாவிய ஏற்றுமதி சந்தையில குறிப்பிடத்தக்க பங்கு வச்சிருந்தாலும் Israel நாட்டுடைய இனோவேஷன் மற்றும் தொழில்நுட்ப திறமைக்கு பெயர் பெற்றதா இருக்கு. குறிப்பா சைபர் செக்யூரிட்டி, பாதுகாப்புத்துறை சார்ந்த தொழில்நுட்பத்துல கிங் மேக்கரா இருக்கு. உலகத்துடைய ஒரே யூத நாடுன்னா அது Israel தான். மத்திய தரை கடலுடைய கிழக்கு கரையில இருக்கிற இந்த குட்டி நாடு தான் Israel. கடந்த சில வருடங்களா தன்னுடைய எல்லை பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துட்டு வந்துச்சு. இந்த நிலைமையில இது பெரும் தாக்குதலா மாறிச்சு. Israel இராணுவத்தினர் நடத்திய தாக்குதல்ல காசா பகுதியில் இருந்த பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள்னு எல்லோருமே இறந்தாங்க. இதை தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக வந்த ஈரான், லெபனான், எகிப்துன்னு பல நாடுகள் வந்த போதும் கூட மீண்டும் வளைகுடா பகுதியில் பெரிய அளவிலான போர் வெடிக்கும் அபாயம் உருவாயிருக்கு. இப்போ ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதல் பெரிய பேசு பொருளாக இருக்கு. Israel உம் பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. Israel குட்டி நாடாக இருந்தாலும் கூட ஒரு வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடா இருக்கு. அந்த நாட்டுடைய மொத்த ஜிடிபியில சுமார் 40% ஏற்றுமதியை சார்ந்திருக்கு. முதல் உலகப் போர்ல பாலஸ்தீன்ல யூத அரசை அங்கீகரிக்கிறதுக்காக சியோனிஸ்ட் ஆங்கிலேயர்கிட்ட வற்புறுத்தினது மூலமா Israel உருவாச்சு. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா ஆங்கிலேயர்கள் பாலஸ்தீன மீதான தங்களுடைய கட்டுப்பாட்டை விலக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா யூதர்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் பெரிய பிரச்சனை வெடிச்சுது. ஐநா சபை அந்த பகுதியை அரபு மற்றும் யூத நாடுகளை பிரிக்க முடிவு செஞ்சு அறிவிச்சாங்க. ஆனா இந்த முடிவை அரபு நாடுகள் கடுமையாக எதிர்த்தாங்க. இருந்தாலும் இஸ்ரேலியர்கள் 1948 சுதந்திரத்தை அறிவிச்சு Israel ஐ தன்னுடைய நாடா அறிவிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தொடர்ச்சியான போரை சந்திச்சாங்க Israel. ஆனா படிப்படியா இராணுவம், உளவுத்துறை, தொழில்நுட்பத்துறை, எலக்ட்ரானிக்ஸ், சைபர் செக்யூரிட்டின்னு எல்லா துறையிலுமே டாப்ல இருக்காங்க. Israel உடைய பாதுகாப்பு படைகள் உலக அளவில் ரொம்ப திறமை வாய்ந்ததாக பார்க்கப்படுது. Israel அரசு அந்த நாட்டு இராணுவத்துக்காக சுமார் $20 பில்லியன் அதிகமான தொகையை நிதியாக ஒதுக்கிட்டு வராங்க. இதை தாண்டி Israel உம் america வும் நெருங்கிய நட்பு நாடுகளா இருக்கு. இதன் காரணமா america வுடைய உயர் தொழில்நுட்ப உபகரணங்களை வாங்கவும் பயன்படுத்தவும் முடியும். மேலும் Israel உடைய இராணுவமும் சைபர் செக்யூரிட்டி அம்சங்களும் உலக அளவில் மிகப்பெரிய அளவில் போற்றக்கூடியதாக ஒன்றா இருக்கு. Israel உடைய பொருளாதாரத்தில் ஏற்றுமதி முக்கிய பங்கு வகிக்குது. அதோடைய ஜிடிபியில சுமார் 40% பங்களிப்பு கொடுக்குது. 2022 வருஷத்துல ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களுடைய மதிப்பு மட்டுமே $166 பில்லியன் மதிப்புடையதா இருக்கு. Israel நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் சரி, அதோடைய வர்த்தகத்துக்கும் சரி முக்கிய வலிமைகள்ல ஒண்ணுனா அது அவங்களுடைய தொழில்நுட்பம் தான். இது இல்லாம அறிவியல் அடிப்படையிலான தொழில்களா இருக்கு. 1990கள்ல இருந்து மின்னணுவியல், அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டிங் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள், மென்பொருள் மற்றும் ஆயுதங்கள் மாதிரியான துறைகள் பெரிய அளவிலான தொழில்துறை வளர்ச்சியை கண்டிருக்கு. 2022 வருஷத்துல வைரங்கள் தான் Israel நாட்டுடைய முதன்மையான ஏற்றுமதியாக திகழுது. அதை தொடர்ந்து இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ஸ், சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியம், மருத்துவ கருவிகள் மற்றும் பொட்டாசியம் உரங்கள் ஆகியவை இரண்டாம் நிலைகளை பிடிக்குது.
இஸ்ரேலுடைய முதன்மையான ஏற்றுமதி நாடுகளா america, சீனா, பாலஸ்தீனம், அயர்லாந்து, பிரிட்டன்லாம் இருக்கு. இஸ்ரேலுடைய ஏற்றுமதி பொருட்களுக்கான பட்டியல் மிக பெருசு. வெட்டப்பட்ட வைரங்கள், சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியம், மருந்துகள், இயந்திரங்கள், உபகரணங்கள், மருத்துவ கருவிகள், கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர், விவசாய பொருட்கள், வேதிப்பொருட்கள், ஜவுளி, ஆடைன்னு எல்லாமே லிஸ்ட் பெருசாக இருக்கு. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கேரளா அளவில் தான் சைஸ் இருக்கு. ஆனால் அவங்க மிகப்பெரிய நாடாக உள்ளே வந்திருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.